முத்தமிழ் கொண்டேற்றும் இயல் இசை நாடகம் நிகழ்ச்சியில் திருப்பாட்டு பாட வருகிறார் சிவனடியார் பாரதி அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. நினைப்பதெல்லாம் நடந்துவிடும் ஈசன் திருவருளில், நடந்ததெல்லாம் நினைவில் வரும் என்ன பதிவினிலே. பிறவி துயர் என்றுமில்லை இறைவன் திருவடியில், வினை பயனால் அது விளைவதில்லை மனிதன் சிந்தையிலே. நினைப்பதெல்லாம் நடந்துவிடும் ஈசன் திருவருளில், நடந்ததெல்லாம் நினைவில் வரும் என்ன பதிவினிலே. ஆயிரம் எண்ணங்கள் உதயம், அதன் பதிவுகளாலே துயரம். ஒரு நாள் வந்தோம் ஒரு நாள் போவோம் என்பதை உணராதிருந்தோமே. ஈசனை நினைந்திருந்தால் வாழ்வில் துன்பமில்லை, அவன் இருக்க வேறெதுவும் நம் உயிருக்கு துணை இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்துவிடும் ஈசன் திருவருளில், நடந்ததெல்லாம் நினைவில் வரும் என்ன பதிவினிலே. பிறவி துயர் என்றுமில்லை இறைவன் திருவடியில், வினை பயனால் அது விளைவதில்லை மனிதன் சிந்தையிலே. உயிரின் பயணம் எங்கே தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பதை அறியாதிருந்தோமே. வந்த பாதை தனை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். தெளிந்த மனம் ஈசத்துவம் பெற்றால் பயணம் முடிந்துவிடும். நினைப்பதெல்லாம் நடந்துவிடும் ஈசன் திருவருளில், நடந்ததெல்லாம் நினைவில் வரும் என்ன பதிவினிலே. பிறவி துயர் என்றுமில்லை இறைவன் திருவடியில், வினை பயனால் அது விளைவதில்லை மனிதன் சிந்தையிலே.
அவர்களுக்கு பரிசளிக்க மீனாட்சி அம்மா அவர்களை அழைக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. சிவமே குரு என நினை மனமே, சிவமே குரு என நினை மனமே, சிவாய நமவென துதி தினமே. சிவமே குரு என நினை மனமே. வாசி பழகிடு அனுதினமே, வாசி பழகிடு அனுதினமே, தீரா வினைகள் தீர்ந்திடுமே, தீரா வினைகள் தீர்ந்திடுமே. சிவமே குரு என நினை மனமே, சிவாய நமவென துதி தினமே. சிவமே குரு என நினை மனமே. பிறவி பிணியினி அகன்றிடுமே, பிறவி பிணியினி அகன்றிடுமே, கணக்குகள் யாவும் கழிந்திடுமே, கணக்குகள் யாவும் கழிந்திடுமே. காலன் வருமுன் காத்திடுமே, காலன் வருமுன் காத்திடுமே, துன்பங்கள் யாவும் துளைத்திடுமே, துன்பங்கள் யாவும் துடைத்திடுமே. சிவமே குரு என நினை மனமே, சிவாய நமவென துதி தினமே. சிவமே குரு என நினை மனமே. இன்பங்கள் அனைத்தும் வந்திடுமே, இன்பங்கள் அனைத்தும் வந்திடுமே, நன்மைகள் பலவும் நடந்திடுமே, நன்மைகள் பலவும் நடந்திடுமே. சிவமே துணையாய் வந்திடுமே, சிவமே துணையாய் வந்திடுமே, சிவன் சிவமென ஆகிடுமே, சிவன் சிவமென ஆயிடுமே. சிவமே குரு என நினை மனமே, சிவாய நமவென துதி தினமே. சிவமே குரு என நினை மனமே. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.
சிவாய. ஓம் நம சிவாய. ஏடு தந்தானடி தில்லையிலே, ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட, இறைவனை நாட இன்னிசை பாட, திருமறை கூறிடும் அறநெறி கூட ஏடு தந்தானடி தில்லையிலே. ஏட்டையும் மூவர் எழுதி வைத்தார். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். ஏடு தந்தானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. ஏடு தந்தானடி தில்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை செப்பிடும் சோழரின் பெருங்குளமே, செப்பிடும் சோழரின் பெருங்குளமே. எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேதியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பே சிவம் அன்பே சிவம் அன்புமயம் சிவலோகம். அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே சிவம் அன்புமயம் சிவலோகம். அன்பே சிவம். நான் என்பதேது எனதென்பதேது நான் எனதென்கின்ற அறிவென்பதேது ஊனென்பதேது உடலென்பதேது ஊன் உடலில் ஒளிந்திருக்கும் உயிரென்பதேது ஊன் உடலில் ஒளிந்திருக்கும் உயிரென்பதேது. அன்பே சிவம் அன்பே சிவம் அன்புமயம் சிவலோகம். அன்பே சிவம். புவி மீது யாவும் புதிதாக தோன்றும் புதிதாக தோன்றுவதே புதிராக மாறும் புதிராக மாறுவதே புரியாமல் போகும் புரியாமல் போவதே பதிலாக ஆகும், புரியாமல் போவதே பதிலாக ஆகும். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம், அன்பே சிவம். ஒரு கூட்டுக்குள்ளே இரு கட்டுகளாகும், மும்முடிச்சவிழ்ந்தால் அது பறந்து போகும். எளிதான உண்மை இது என்பதாலோ, எளிதான உண்மை இது என்பதாலோ, பல காலமானாலும் அது மறந்து போகும். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம், அன்பே சிவம். நீ காண்பதெல்லாம் உன்னை காண்பதில்லை, உன்னை காணும் ஒன்றை நீ காண்பதில்லை. உன்னை காணும் ஒன்றே நீ காண வேண்டில், உன்னை காணும் ஒன்றே நீ காண வேண்டில், அது காணும் முன்னே நீ காண வேண்டும். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம், அன்பே சிவம். கடல் மீது செல்லும் வெகு தூர பயணம், கைலாயம் என்னும் மலை நோக்கி செல்லும். கரை சேர்க்க ஒருவன் கட்டாயம் வருவான், கரை சேர்க்க ஒருவன் கட்டாயம் வருவான். கண்மூடி பார்த்தால் கண்ணுக்குள் தெரிவான். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம், அன்பே சிவம், அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.